வணக்கம் எஸ்டிஎஃப், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நான் தான் உங்க செர்பியா தமிழ் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, இன்னைக்கு நம்ம வந்து கோட்டைக்கு போக போறோம். அதான் ஃபோர்ட்ரஸ். செர்பியால பெல்கிரேட்ல ரொம்ப ஃபேமஸான கோட்டை தான் நம்ம இன்னைக்கு சுத்தி பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க போர்க்காலத்துல ஆஹ் சில ரகசியங்கள், சில ரகசிய வழிகள், ஆஹ் சில ரகசிய குகைகள் அதெல்லாம் இருக்குது. அதை தான் இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக காட்ட போறேன். நம்ம கூட பாத்தீங்கன்னா சரத் வந்திருக்காரு. சரத் ஹாய் சொல்லிருங்க. நண்பா, இப்போ நம்ம கோட்டையில ரெண்டு ரிவர் ஜாயின் பண்ற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அந்த ரிவரோட பேர் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சாவா ரிவர், ஒன்று வந்து தனுப் ரிவர். இந்த ரெண்டு ரிவருமே ஜாயின் பண்ற இடம் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு பாருங்க. அந்த வியூ பாயிண்ட்ல தான் வந்து இருந்து பார்க்கும்போது கிளியரா அந்த இதை பார்க்கலாம். இந்த கோட்டையில வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஹைடு இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன்றனால மணி இப்போதான் வந்து மூணு மணி மூன்றரை இருக்கும். இப்போயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே மிஸ்ட் இறங்குது பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோல தெரியும், ஃபுல்லாக டார்க் ஆயிடுச்சு. வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நாலு மணி இல்லை நாலரைக்கெலாம் வந்து இருட்டிடுது. நண்பா, இப்போ நம்ம கோட்டைக்கிட்ட தான் நின்றுருக்கோம். கோட்டையில பாருங்க ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ற மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்பாட் இருக்குது. இந்த ஸ்பாட் கிட்ட தான் நின்றுருக்கோம். பின்னாடி பாருங்க செர்பியன் ஃபிளாக், அந்த நேஷனல் ஃபிளாக் இருக்குது. அப்படியே நம்மளுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ரிவர் போகுது பார்த்தீங்களா. இந்த ரிவர் வந்து ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தான் நம்ம நின்றுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா தனுப் ரிவர், அதுக்கப்புறம் சாவா ரிவர். இந்த ரெண்டுமே இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகா தெரியுது. ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கு. நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் மேலே போனோம்னா இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்கு. அந்த வியூ பாயிண்ட்ல இருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். என் ஃபோன் எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். நீங்க இங்க வந்தீங்கன்னா நிறைய ஹிடன் ஸ்பாட் நிறைய பார்க்கலாம் நண்பா. இங்க கார்டனிங்னா அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா அந்த கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கிராசரி ஒர்க்கு பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. நீட்டாக கட் பண்ணியிருக்காங்க. இதுக்குன்னே நிறைய பணி ஆட்கள் வச்சிருப்பாங்க போல இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே பாருங்க ஒரு ட்ரிங்கிங்க்கான ஸ்பெஷாலிட்டி பண்ணி வச்சிருக்காங்க. வாட்டர் டேப் வச்சிருக்காங்க. நம்ம அப்படியே பாருங்க மேலே ஒரு வியூ பாயிண்ட் தெரியுது பாருங்க, அங்கே போகிறோம். அதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த போர்க்காலத்தில் பயன்படுத்தின பீரங்கி அதெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம அதையும் இந்த வீடியோவில் காட்டுவோம், என்னென்ன இருக்குது, என்னென்ன பயன்படுத்தினாங்க, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அதே அதோட முக்கியமான விஷயம் பாருங்க, நமக்கு முன்னாடி அந்த குகை இருக்குது. ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி இந்த கோட்டைன்னும் போது இந்த ராஜாக்கள் வாழ்ந்த கோட்டை மாதிரி தான் இது. சுற்றிலையும் ரிவரு, அதில் வந்து இந்த குகையோட நிறைய ரகசியங்கள், அதுக்கப்புறம் அவங்க அதான் கோட்டையெல்லாம் அப்போல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுலாம் எப்படி இருக்கும், ராஜாக்கள் வந்து ஒரு கோட்டையை பிடிச்சிட்டு அந்த கோட்டையில வந்து எதிரிகள் வந்து எதுவும் தாக்காமல் இருக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்கல்ல. அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த கோட்டையில் நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோட்டை இது இந்த குகைக்குள்ளார நம்ம வந்து என்ட்ராக முடியாது, ஏதோ கேட்டு போட்டிருக்காங்க போகக்கூடாதுன்ட்டு. சரி, நம்ம வேற ஏதாவது ஹிடன் ஸ்பாட் இருக்கான்னு போய் பார்ப்போம்.
நண்பா, என்னதான் பழைய கோட்டையாக இருந்தாலும், பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோட்டையாக இருந்தாலும் நீட்டாக வந்து டெக்கரேட் பண்ணி அந்த லைட்டிங்லாம் கொடுத்து, ஆனால் அந்த பழைய விஷயத்த வந்து எதையுமே சேஞ்ச் பண்ணலை, எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஆனால் வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க, பழமை மாறாமல் மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. இந்த ஏரியாவுக்கு பேரே பார்த்தீங்கன்னா ஸ்டாரிகார்ட், ஓல்டு ஸ்டாரிகார்டு தான் சொல்லுவாங்க. இந்த கோட்டைக்குள்ளார என்ட்ரன்ஸுக்கு எந்த ஒரு டிக்கெட் சார்ஜும் கிடையாது, அது ஒன்று தான் ஹைலைட்டு.
நம்மளை காட்டின இடம் உள்ள போயிட்டு இப்படி மேலே வரலாம். இங்கே மேலே வருது
ம் இந்த பாருங்க நண்பா, அந்த குகை இருக்குதுல்ல, நம்ம போனோம்ல, அந்த குகைக்குள்ளார போயிட்டு மேலே வர்றதுக்கான ஸ்பாட் இருக்குது.
ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இப்படி வருது.
ம் ஆனால் வந்து டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க இப்போ. ஓகே, நம்ம உள்ளே போகலாம். இதுவும் பாருங்க, கல்லுலேயே வந்து செதுக்கி இருக்காங்க. இதை ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு குகை தான். இந்த குகையை வந்து செதுக்கி அப்படியே நடந்து போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய உள்ள ரூம்ஸ் எல்லாம் இருக்குது, சீக்ரெட் ரூம்ஸ் எல்லாம் பாருங்க இருக்கு நண்பா. ஆனால் எல்லாத்தையுமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது சீக்ரெட் ரூமா இல்லை ஜெயிலான்னு கரெக்டாக தெரியல. ஓகே, நம்ம மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. நண்பா, அப்படியே நீங்கள் அந்த குகைக்குள்ளார வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த குகையும் பாருங்க ஒரு காஃபி ஷாப்பாக மாற்றி வச்சுருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட் தான் நண்பா. இந்த வியூ பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் பார்க்காம போயிடாதீங்க. அந்த ரெண்டு ரிவர் ஜாயிண்ட் ஆகிற இடம்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நல்லாவே தெரியும். இந்த பாருங்க நண்பா, அந்த சைடு இருந்து வர்றது பார்த்தீங்கன்னா சாவா ரிவர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தனுப் ரிவர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இதான் நண்பா. ஈவினிங் டைம் வந்தோட்டி அந்த லைட்டிங்கில் பார்க்கறதுக்கு பாருங்க, வியூ பாயிண்ட் அவ்வளோ அழகாக இருக்குது.
நீங்கள் இந்த கோட்டைக்கு வந்தீங்கன்னா எப்பயுமே ஈவினிங் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சன்செட்டை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் மேலே வந்தீங்கன்னா இந்த லைட்டோட வியூ பாயிண்டில் பார்க்குறதுக்கு இடமே அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது நண்பா. நாலு மணி தான் ஆகுது, அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது கோட்டை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரௌண்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும் சுற்றி பார்க்குறதுக்கு. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக கோட்டையை பற்றி பகலில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் போட்டு விட்றேன்.
நண்பா கோட்டை ஃபுல்லாவே சுத்தி பார்த்துட்டோம். கோட்டையில வந்து சில ரகசியங்கள்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே இந்த வீடியோல நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க என்னதான் கோட்டையை சுத்தி பார்த்தாலும் நீங்க இந்த பெல்கிரேட் சிட்டிக்குள்ளார இந்த கோட்டைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா ஃபைனலா நீங்க வந்து பார்க்க வேண்டிய இடம் என்னன்னா இந்த சன்செட் தான் நண்பா. அப்படியே பின்னாடி பாருங்க, இன்னைக்கு லெவன்த் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னா குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்மளோட லக்கு வந்து சன்செட்டை பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அழகா பாத்தீங்கன்னா இங்க ஒரு சேர் இருக்குது. இங்க லைன் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த சன்செட்டை பாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க நண்பா. அது போக பாத்தீங்கன்னா இங்க ஒரு ரெண்டு ரிவர் ஜாயிண்ட் இருக்குது பாருங்க. அதை வந்து நான் ஒன்னும் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆஹ் தனுப் ரிவரு, சாவா ரிவர், இந்த ரெண்டு ரிவருமே பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ல தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. அப்படியே பாருங்க அழகா சன்செட். இந்த சன்செட்டை பார்க்காம யாரும் போயிடாதீங்க. இந்த இந்த ரிவர் ஓடுறதும் இந்த சன்செட் அந்த வியூல வந்து பாக்குறதும் அவ்வளவு அழகா இருக்குது நண்பா. நீங்க கமெண்ட் பண்ணிருங்க மறக்காம இந்த வியூ எப்படி இருக்குதுன்ட்டு. நண்பா ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம சன்செட்டையும் காமிச்சிட்டோம், சன்செட்டையும் நாங்க பார்த்துட்டோம். ஆஹ் இந்த ட்ரிப் வந்து ரொம்ப ரியலியாவே ஒரு கோட்டைக்கு போறோம், சரி போரிங்கா தான் போகும்னு நினைச்சேன். ஆனா சூப்பரா இருந்துச்சு இந்த வியூ. ஆஹ் எங்களோட லக்கு பாத்தீங்கன்னா வின்டர் சீசன்லயும் சன்செட் பாக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு லக் இருந்துச்சு. காலைல இருந்து சூரியனே இல்லை, ஆனா மறையும் போது மட்டும் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. இது ஒரு வினோதமா இருக்கு. செர்பியோட கிளைமேட்டை ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்கு உடனே வரும். இனிமே வின்டர் வந்துருச்சு இல்ல, அதாவது நவம்பர் ரெண்டு வந்துருச்சு இல்ல, ஸ்னோ ஃபால்ஸ் இனிமே நம்ம பார்க்க போறோம் நம்ம வீடியோல. அதனால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய் நண்பா, டேக் கேர்.